மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம், சிறப்பு நன்மைகள், ஒரு பெருமூச்சு விடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது தான் கடந்துருச்சு, அப்படி ஒன்றும் பெருசாக தெரில. ஆனால் இதை நான் வேறு மாதிரி சொல்லுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடுக்கடலில் முங்கிக்கிட்டு இருந்தீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கரை தெரிஞ்சது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கரையேற போகிறீங்க. இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இந்த மூணு வருஷமும் ஜென்மச்சனி மகர ராசிக்காரங்களை ஆட்டி வச்சிருச்சு. அதுலேயும் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு திருவோண நட்சத்திரக்காரங்களும் அவிட்ட நட்சத்திரக்காரங்களும் பட்ட கஷ்டம், ம் அம்மா அப்பா வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு வேதனை. அந்த வேதனைகள்லாம் தீர்ந்து இப்போது கரை தெரியுது. ஆனால் இன்னும் கொஞ்சம் தூரம் நீச்சல் நீச்சல் அடிக்கணுமேன்ற அமைப்பில் ஜனவரி மாதமே நீச்சல் அடித்து மேலே வந்துடுவீங்க. அதை விட மேலாக ஏப்ரல் மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி சிறப்பு நன்மைகளை தரப்போகுது. ஐந்தாம் இடத்திற்கு குரு மாறி மன வலிமையை தரப்போகிறார், புத்துணர்ச்சியை தரப்போகிறார். எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய அஞ்சு வருஷமா வந்திருந்த சோதனைகள் எல்லாம் அஞ்சு மாசத்துல பஞ்சா பறந்து போக போகுதுன்றதான் உண்மை. எந்த அஞ்சு மாசம்? May, June, July, August, September. இந்த அஞ்சு மாசத்துக்குள்ள மகர ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இருக்கக்கூடிய மனக்கவலைகள் அத்தனையும் தீர்ந்து முன்னேற்றம் கிடைத்து நல்ல வேலை அமைந்து நல்ல திருமணம் அமைந்து ஏற்கனவே பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேர்ந்து மகன் மகள் பேரில் இருக்கிற கஷ்டங்கள் விலகி, அதைவிட மேலாக முதல் திருமணம் தோல்வியுற்று ரெண்டாவது திருமணம் விவாகரத்து கேஸ் போய்கிட்டு இருக்கு. ஒன்று விவாகரத்து கேஸு சப்போர்ட்டாக ஒரு மாதிரி சுமூகமாக ஏதாவது ஒரு தீர்வுக்கு வரும், அல்லது சேர்ந்து வாழலான்னு ஒரு தீர்வுக்கு வருவீங்க. இந்த இழுத்துக்கிட்டே போகிறது எல்லாம் நடந்து பட்டுன்னு ஒன்று விவாகரத்து கிடைக்கும், அப்படி இல்லையா சேர்ந்து வாழலான்னு நீங்களே முடிவு பண்ணுவீங்க. ஏதேனும் ஒரு நிலையில் தெளிவுகள் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல வருஷமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசிக்காரங்க எல்லோருக்குமே அமைஞ்சிருக்கு. அதனால் ஒரு சிறப்பு நன்மைகள்னு தான் சொல்லிடுவேன். வயசானவங்களுக்கு மகர ராசிக்கார இளைஞர்களை பார்த்தால் ஒரு சந்தோஷம். அப்பா இந்த பிள்ளை இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுச்சு, இன்றைக்கி ஏதோ பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, கண்ணு பற்ற வேண்டாம், ஏதோ ஓரளவுக்கு போக போகுது போகட்டும் அப்படின்ற மாதிரியான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வயதிற்கு ஏற்றாற் போல நல்ல பலன்கள். வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே, தூர இடங்களில் இருக்கிறவங்க, அதாவது வெளி மாநிலம் வெளிநாட்டில் இருக்கிறவங்க, ஒரு தமிழ்நாட்டிலேயே கடைக்கோடி கிராமத்தில் பிறந்தவன் நான் இப்போது தலைநகரத்தில் இருக்கிறேன், இருக்கின்ற இடங்களில் உங்களுக்கு வேலை தொழில் அமைப்புகள் மிக பிரமாதமாக இருக்கும். எனக்கு பிடிச்ச மாதிரியான வேலை இல்லை, அதுலேயும் பெண்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக வர்ற வருஷம் இந்த வருஷம். சாஃப்ட்வேரில் வேலை பார்க்கணும், குறிப்பிட்ட கம்பெனியில் தான் வேலை செய்யணும், அப்போ தான் என்னை ஃபாரினுக்கு அனுப்புகிறாங்க. அல்லது இவர் என்னை விட திறமை குறைந்தவர், உண்மையை சொல்லப்போனால் இவனை விட நான் தான் ரேங்க்கு, இவனை விட நான் தான் மார்க் வாங்கினேன், ஆனால் அவனுக்கு வேலை கிடைச்சிருக்கு, பெண் என்ற காரணத்தினால் என்னை ஒதுக்குகிறார்கள். இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இல்லாமல் சகோதரிகள், பெண் மாதரசிகள், மகர ராசிக்கார பெண்கள் அனைவருக்குமே உங்களுக்கு ஏற்ற நல்ல விதமான வேலை வாய்ப்புகள் நடக்க கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றமுள்ள ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. ஆகவே சந்தோஷத்தை நீங்கள் பூரணமாக அனுபவிக்கக்கூடிய நல்ல ஆண்டாக அமைந்திருக்கிறது. மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்ற வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
கும்பம், கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி நடந்துக்கிட்டு இருக்கு. வழக்கம் போல் எல்லா இடத்துலையும் டிவியில் கூட இதை தான் பேசுகிறேன். ரெண்டு விதமாக பலன்கள் நடக்கும்னுவேன். ஐம்பது வயது தாண்டியவர்களுக்கு ஜென்மச்சனி இரண்டாம் சுற்றாக வேலை செய்யும். இந்த ரெண்டாம் சுற்றுனா என்ன? இருக்கின்ற கையில் கொஞ்சம் காசு கரையும். கையில் காசு கரைந்தாலும் கூட நல்லா தான் இருக்கும். என்ன, வீடு வாகனம்லாம் வாங்கலாம், செட்டில் ஆக போகிறீங்க. ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த வருஷமே செட்டில் ஆகக்கூடிய தன்மைகள். ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு ஆசை, ரொம்ப நாளாக அந்த கார் வாங்கணும்னு ஆசை, ரொம்ப நாளாக இந்த தொழிலை செய்யணும்னு ஆசை, ரொம்ப நாளாக இதை செய்ய வேண்டும் என்ற ஆசை, ரொம்ப நாளாக இது கிடைக்க வேண்டும் என்கின்ற ஆசை, எது கிடைக்க வேண்டும் என்கின்ற முயற்சியில் கடந்த சில ஆண்டுகளாக இருக்கிறீர்களோ அது கிடைக்கக்கூடிய நல்ல ஆண்டாகவே கும்பராசிக்காரர்களுக்கு இது உண்டு. இது ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்கும், தொழில் எல்லாம் கை கொடுக்கும், விரிவாக்கம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். குடும்பத்தில் கூட உங்களை பற்றிய ஒரு நல்ல மதிப்பு இருக்கும். கஷ்டப்படுவீங்க தான், சாப்பாடு கூட சாப்பிட முடியாத ஒரு கஷ்டம், ஒரு பரபரப்பு, ஒரு ஆக்டிவ்னஸ் இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற வருமானம் இருக்கும் எல்லா நிலைகள்லையும். ஏன்னா பக்குவப்பட்டுட்டீங்க. கடந்த ஒரு இருபது வயது சின்ன பிள்ளையா இருந்தீங்க, அதுக்கப்புறம் ஒரு முப்பது, இப்போ ஐம்பது வயசு தாண்டிட்டீங்க. முப்பது வருடம் வாழ்க்கையில் ஒரு அனுபவம் வந்துருச்சு. இந்த அனுபவங்களை வச்சு எந்த இடத்துலையும் தோற்று போகாமல் ஜென்மச்சனி பொங்கு சனி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமைப்பை ஐம்பது வயது கடந்தவருக்கு கொடுத்து இதன் மூலமாக சில பல கடனை கொடுக்கும். கடனை கொடுத்தா கூட சொத்து சேர்க்கை அப்படி இப்படின்னு போன்ற ஒரு நல்ல பலன்களை கும்பராசிக்காரர்கள் எல்லாருக்கும். ஏன்னா கும்பராசிக்காரன் நிதானமானவன், நிதானமாக தான் நல்லவைகள் கும்பராசிக்கு நடக்கும். ஏன்னா நீங்களும் எடுத்தேன் கவிழ்த்தேன் எதையும் செஞ்சிட மாட்டீங்க, கொஞ்சம் யோசிச்சு தான் செய்வீங்க. அந்த யோசிப்பதற்கு தகுந்த மாதிரியான நிதானமான நல்ல பலன்கள் ஒரு மே மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு, அஞ்சாவது மாதம் அஞ்சாம் தேதிக்கு பிறகு அப்படியே பல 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 நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இப்போது ஐம்பது வயது கடந்தவர்களுக்கு உண்டு. வயதிற்கேற்றாற் போல வேலை, தொழில், வியாபாரம் எல்லா அமைப்புலையும் குடும்ப அமைப்புலையும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். முப்பது வயதுகளுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்குமே ஒரு ரெண்டங்கட்டா நிலையாக இருக்கும். பயங்கர இது. ஏன்னா ஜென்மச்சனி, நீங்களே வாய்ப்புகளை தவற விடுவீங்க. தொழிலெலாம் ஆரம்பிக்காதீங்க, வேலையை விட்டுறாதீங்க. ஒரு இந்த முப்பது வயதுகளுக்கு உள்ளே இருக்கிறவங்க அல்லது ஐம்பது வயதுகளுக்கு கீழாக சென்ற முறை ஜென்மச்சனியின் தாக்கங்களை அனுபவிக்காதவர்களுக்கு நான் ஒரே வார்த்தையில் சொல்கிறேன், வெக்கமானம் சூடு சொரணை எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு. எதுவும் இருக்கக்கூடாது. எங்கே அடித்தாலும் வாங்கிக்கிட்டு அடுத்த வருஷம் இவங்களை திருப்பி அடிக்க முடியும் என்பதை பொறுமை காக்க வேண்டும். நிதானம் தேவை. பண விஷயத்தில் யாரையும் நம்பாதீங்க. புதிய தொழில் ஆரம்பிக்காதீங்க. எல்லா வகையிலையும் இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. குறிப்பாக வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்காதீங்க. குடும்பத்தில் கூட நம்ம மேலே கொஞ்சம் கசப்புகள்லாம் வரத்தான் செய்யும். இவன் என்ன இவன் ஒன்று சொல்கிறான், அதை ஒன்று செய்கிறான், பொறாமைகள் நம்ம மீது இருக்கும், தவறான வழிகாட்டுதல்கள் இருக்கும். குறிப்பாக பேராசைப்படாதீங்க. மனக்கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். புதிய பழக்கங்களை இப்போ தான் கற்றுக்குவீங்க. எந்த ஒரு பழக்கத்தை மனுஷன் கற்றுக்கக்கூடாதோ அந்த ஒரு பழக்கத்துடைய அறிமுகம் இப்போ தான் இருபது வயசில் இருக்கிறவங்களுக்கு வரும்.
அந்த ஆறு மணிக்கு மேலே மாலை மயங்கியவுடன் இருட்டியவுடன் அப்படியே கால்கள் தடுமாறி வெளியே வரக்கூடிய ஒரு கடை இருக்கு இல்லையா, அந்த கடையோட பழக்கம் இப்போ தான் வரும். போயிடாதீங்க. கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்லுவாங்க. ஒரு ஃப்ரெண்டு அறிமுகமாவார், அவர் இந்த மாதிரியான ஒரு பழக்கத்தெல்லாம் அறிமுகப்படுத்துவார். ஆகவே இந்த பழக்கங்களெல்லாம் அறிமுகப்படுத்தி கொள்ளாமல் மனக்கட்டுப்பாடோடு நடந்து நடந்து கொள்ள வேண்டிய ஒரு அமைப்பு இளைய பருவத்தினருக்கு மட்டும் இருக்குது. இளைய பருவத்தினர் மட்டும் கொஞ்சம் எல்லா விதத்துலையும் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். காதல்லாம் வேண்டாங்க, காதல் தோல்வி வரும், புரிஞ்சிக்க மாட்டாங்க. பெண்களை ஆண்கள், ஆண்களை பெண்கள் புரிந்து கொள்ள முடியாத ஒரு அமைப்பெல்லாம் இதில் உண்டு. ஜென்மச்சனியில் மன அழுத்தம் வயதிற்கேற்றாற் போல வரும்ன்றதுனால ஒரு ஆணுக்கு பெண் அதிகமான ஒரு உயர்வானவா தெரிவா, ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் மிகப்பெரிய உயர்வானவராக தெரிவார். அதெல்லாம் மன அழுத்தத்தில் கொடுக்கும். ஆகவே வேலையை, படிப்பை, இதை மட்டும் முயற்சியோடு சோம்பலே இருக்கக்கூடாது. காலைல எந்திரிச்சு ஏழு மணிக்கெல்லாம் வெளியே வந்துட்டிங்கன்னா பாதி சனி ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். ஆக முயற்சிகள் தேவைப்படுகின்ற ஆண்டாக அமைந்திருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கும்பராசிக்காரர்கள் அனைவருக்கும். நிறைவாக மீனம். மீனராசிக்காரர்களுக்கு விரயங்கள் இருக்கக்கூடிய ஆண்டாக அந்த ஆண்டு வரும். ஏன்னா விரயச்சனி இப்போ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த விரயச்சனி பன்னிரெண்டாம் இடத்துல ஃபுல்லாக இருப்பார். இந்த விரயச்சனின்னா என்ன? காசு நல்லா வரும், சேர்த்து வைக்க முடியாது. அது ரெண்டாம் இடத்துல குரு இருக்கின்ற முதல் நான்கு மாதங்கள் நல்ல வருமானம் வரும். ஆனால் அந்த வருமானத்தை சரியாக தக்க வைத்துக் கொள்ள முடியாத அமைப்புகள் இப்போது உண்டு. ஆனால் என்ன இருந்தாலும் சில நேரங்களில் முயற்சிகள் என்ன இப்படிலாம் பண்ணுறனே, ஆனால் எனக்கு ஒன்றும் சரியாகவே சரியாக வரலையே என்ற மாதிரியான ஒரு எண்ணங்களும் தோற்றங்களும் வரக்கூடிய அமைப்பு. ஆனாலும் கவலைகள் எதுவும் இல்லாத வருஷமாகவே இந்த வருஷம் வரும். இன்னும் ஒன்றும் சொல்லிடுறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடுத்த வருஷம் ஏப்ரல் மே மாதம் ஜென்மச்சனி ஆரம்பிக்குது. இந்த வருஷம் யாரு கூடயும் சேர்ந்து தொழில் மாதிரி ஆரம்பிச்சிடாதீங்க. பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. குறி குறிப்பாக சொந்தக்காரங்களோடு சேர்ந்து தொழில் ஆரம்பிச்சிடாதீங்க. மாமா கூட ஆரம்பித்தேன், மச்சான் கூட ஆரம்பித்தேன், பொண்டாட்டியோட தம்பி என்னை கூப்பிட்டான், பொண்டாட்டியோட அண்ணன் என்னை கூப்பிட்றாரு, இந்த மாதிரியான ஏதேனும் குடும்ப உறவுகள், அண்ணன் தம்பியாக கூட இருக்கட்டுமே, மாமா மச்சான்னு ஏன் போவானே, அண்ணன் தம்பிகளோட சேர்ந்து கூட ஏதேனும் ஒரு தொழில் நிலைகள் ஆரம்பித்தா மனக்கசப்புகள் வரும். உன்னால் நான் கட்டேன், என்னால் நீ கட்டேன்ற அமைப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கொஞ்சம் பணங்கள், கொஞ்சம் கை சுருக்கம், பண நஷ்டங்கள், இது மாதிரியான வர்றதுக்கான அமைப்புகளுக்கான ஃபவுண்டேஷன் அஸ்திவாரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் விரயச்சனி உருவாக்குவார். ஆகவே மீனராசிக்காரர்கள் வேலை, தொழில், வியாபாரங்கள் விஷயங்களில் கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. மற்றபடி அதை தவிர்த்து வருமானங்கள்லாம் நல்லா வரும். வர்ற வருமானத்தை முதடனே முதலீடாக ஆக்கிறது ரொம்ப அவசியமாக தேவை. பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்டு போன்ற விஷயங்களை நம்பவே நம்பாதீங்க. ஐயாயிரம் ரூபாய் வரும், பின்னாடியே அஞ்சு லட்ச ரூபா போயிடும். அதனால் முதல்ல வந்துருச்சுன்னு சந்தோஷப்பட வேண்டாம். குறிப்பாக அந்த பிட்காயின் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் அப்படி இப்படிலாம் சொல்கிறீங்க இல்லையா, அதெல்லாம் ஆரம்பத்தில் நாலு மாதம் கை கொடுக்குற மாதிரி தெரியும். ஆனால் அது எவ்வளோக்கு எவ்வளோ கை கொடுத்ததோ அதை விட நாலு மடங்கு பிச்சுக்கிட்டு போயிடும் அதுக்கடுத்த எட்டு மாதம். ஆகவே இந்த வருஷம் பங்குச்சந்தை, நான் ஒரு புத்திசாலிங்க, முதல்ல நாலு மாதத்தில் நீங்கள் நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே நான் எடுத்துடலாம் அப்படின்னு பார்த்துட்டு அப்பவும் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா முதல்ல நாலு மாதத்தில் வந்து எடுக்கிற எடுக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டியா, இப்போவே உன்னை கவுத்திரேன் பாருன்னு சொல்லிட்டு அந்த நாலு மாதத்துலேயே காசை பிடுங்க. கிரகங்களுக்கு எப்படி காசை பிடுங்க வேண்டும் என்பது நம்மை விட நன்றாக தெரியுங்கிறத மீனராசிக்காரர்கள் கொஞ்சம் நல்லா பொருத்தமாக புரிஞ்சுக்கணும். ஆகவே எல்லா நிலைமைகள்லையும் உழைப்பு வீணாக போகாது.
அடுத்த வருஷம் நீங்கள் ஏதான ஒரு நிலையில் சிக்கலில் போய் மாற்றுறதுக்கான ஒரு முன்னேற்பாடுகளை இந்த வருஷமே சில நிலைகளில் விரயச்சனை செய்வார். ஆகவே எதிலும் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய ஒன்று. ஆனால் ஒன்று, மீனராசிக்காரன் மனசாட்சி உள்ளவன், நல்லவன், தப்பு பண்ண மாட்டான். ஆகவே தப்பு பண்ணவன் தான் தண்டனை அனுபவிக்கணும். உப்பை தின்னவன் தான் தண்ணியை குடிக்கணும்னு வாங்க. நீங்கள் உப்பும் தின்ன மாட்டீங்க, அதனால் தண்ணி குடிக்க தேவையில்லை. ஆகவே எல்லா எல்லாவற்றிலும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் திருமணம் போன்ற விஷயங்கள் எல்லாம் தடை இருக்காது. ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும். யாரோட வாழ்க்கையில் இணைய போகிறோன்றது தெரியும். சொந்தக்கார மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் அந்நிய மாப்பிள்ளை அந்நிய பெண் போன்ற அமைப்புகள் இப்போது மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே உண்டு. ஒரு மாமா பையன் மாமா பொண்ணை வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க, டக்குன்னு ஒரு வெளி வரணும் ஒன்று வந்தது, அந்த வரனை முடிச்சிட்டோம். இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்குது. மே மாதத்திற்கு பிறகு வீட்டில் மங்கள விஷயங்கள் நடக்கும். விரைய வரணும்னு சொன்னேன் இல்லையா, மங்கள விஷயங்கள் நடக்கும். ஒரு குழந்தைக்கான விஷயங்களில் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கிறவங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகும். அப்பா அம்மா உடம்பு நல்லா இல்லைன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அப்பா அம்மாவுக்கு உடம்பு நல்லாகும். ஆக குடும்ப விஷயங்கள் அத்தனையிலுமே மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள். தொழில் அமைப்புகளில் கொஞ்சம் கண்ணு கண்ணுங்கருத்துமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இரண்டும் கலந்தாற் போல நடக்கக்கூடிய நல்ல ஆண்டாக அமைந்திருக்கிறது. மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு.